Hi friends, welcome to Mister Thozha channel. Mister Thozha ஒன்பது ரெண்டு இருபத்தி நாலு எர்னார் நிர்மல் முந்நூற்றி அறுபத்தி ஆறு. நிர்மல் ரா நம்பர் முந்நூற்றி அறுபத்தி ஆறு. ஏ போர்டு எட்டு நாலு ஏழு, பி போர்டு ஆறு ஏழு, சி போர்டு ஆறு ஏழு. ஃபோர் டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா டிஏல இருபத்தஞ்சி இருபத்தொன்று நாற்பத்தெட்டு எழுபத்தொன்று ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழு. இதில் இருபத்தொன்று நாற்பத்தெட்டு இருபத்தி ஏழு இந்த நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. அறுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு. அதனால் இத்தனை நம்பர் வருது ஃபோர் டிஜிட்டில். அதனால் ஃபோர் டிஜிட்டு நாளைக்கு எல்ஜி சேனலில் பார்க்கலாம். ஆல் போர்டு ஆறு ஏழு all board two digit A B எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு. பிசி அறுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு எழுபத்தி ஆறு. ஏசி எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஏழு. ஏபிஎஸ்சி சேமாக இருக்கும்.
ஃபோர் டிஜிட் நாளைக்கு எல்ஜி சேனலில் பார்க்கலாம். ஏன்னா இப்போ எடுத்துருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா இந்த முப்பத்தி ஒன்பதுக்கு அறுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழு இருபத்தஞ்சி நாற்பத்தெட்டு வருது. எனக்கு இந்த மூணு நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. இருந்தாலும் நாளைக்கு ஃபோர் டிஜிட் எல்ஜி சேனலில் தரேன். வெயிட் பண்ணி பாருங்கள். நாளைக்கு அருமையான வின்னிங் வரும். எழுநூற்றி அறுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு எழுபத்தி ஆறு எட்நூற்றி அறுபத்தி ஆறு ஏழு அறுபத்தி ஏழு எழுபத்தி ஆறு நானூற்றி அறுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு எழுபத்தி ஆறு. நாளைக்கு ட்ரிபிள்ஸ்க்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரிபிள் ஜீரோ ஒன்று two three four five six seven eight nine. இங்கே ஃபோர் டிஜிட் தரணும். அதனால் ட்ரிபிள்ஸ் இங்கே கொடுத்துருக்கேன், தப்பாக நினைக்காதீங்க.